ನಮಸ್ಕಾರ ಎಲ್ಲ ರೈತ ಬಾಂಧವರಿಗೂ ಕೆ ಎನ್ ಎನ್ ಮಂಡಿ ಸ್ವಾಗತ ரூபாய் எப்பூர ஐவத்த அறுவது ரூபாய் எப்பூர எம்பது ரூபாய் முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய் முன்னூர்த்து முன்னூறு அறுவது ரூபாய் முன்னூறு அறுவத்தூபாய் முன்னூறு அறுவத்த எப்பூறு ரூபாய் நானூறு ஐந்து ரூபாய் நானூறு ஐந்து ரூபாய் நானூறு நான இப்ப நல்லது ரூபாய் முன்னூறு முன்னூற ஐந்து ரூபாய் ரூபாய் முன்னூற இப்பூர ஐவத்த அறுவது ரூபாய் முன்னூற எம்பத்தி ரூபாய் ஐந்து ரூபாய் ஐம்பது ரூபாய் முன்னூறு ரூபாய் எம்பது ரூபாய் முன்னூறு ஐம்பத்தி அறுவது ரூபாய் இன்னூர அறுவத்த எப்பூர முன்னூற முன்னூறு ஐந்து ரூபாய் முன்னூறு ரூபாய் ஹெது ரூபாய் முன்னூறு ஹூர்த்த ரூபாய் முன்னூறது முன்னூற்றி முப்பத்தி ரூபாய் முன்னூற்றி முன்னூற ಇನ್ನೂರ ರೂಪಾಯಿ ಎಪ್ಪ ರೂಪಾಯಿ ಇನ್ನೂರ ಎಪ್ಪತ್ತು ಮುನ್ನೂರ ಐವತ್ತ ಐವತ್ತ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಮುನ್ನೂರ ಐವತ್ತು ಮುನ್ನೂರ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಮುನ್ನೂರ ಐವತ್ತ ಐವತ್ತು ರೂಪಾಯಿ ಮುನ್ನೂರ ಅರವತ್ತು ಮುನ್ನೂರ ಅರವತ್ತೈದು ರೂಪಾಯಿ ಮುನ್ನೂರ ಅರವತ್ತು 25 70 ரூபாய் 380 380 ரூபாய் 385 385 இருக்கு 100 ரூபாய் 90 ரூபாய் 90 ரூபாய் 100 ரூபாய் 20 ரூபாய் 120 25 ரூபாய் 100 100 ரூபாய் 130 30 30 ரூபாய்